ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பழைய ஓய்வூதியம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நாட்களாக கோரிக்கை வச்சிட்ருக்காங்க. அதை பற்றின ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு ஊழியர்களுக்கு 2003ஆம் ஆண்டு பழைய பென்ஷன் திட்டம் மாற்றப்பட்டு புதிய பென்ஷன் திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதே போல் மத்திய அரசு ஊழியர்களுக்கு 2004ஆம் ஆண்டு புதிய பென்ஷன் திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அரசு ஊழியர்கள் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தையே தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி வருகின்றனர். திமுக அரசு பதவியேற்று 4 ஆண்டுகளாகியும் இன்னும் பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதால் போராட்டமும் வெடித்து வருகிறது. இதற்காக குழு ஒன்று அமைத்து அந்த குழு இம்மாத இறுதியில் அறிக்கை சமர்ப்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது பழைய பென்ஷன் திட்டம் அல்லது அதற்கு இணையான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அறிவிப்பு அக்டோபர் முதல் வாரத்திலேயே வெளியாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்த்து விருப்ப ஓய்வு பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஊழியர்களுக்கு முன்பு 25 ஆண்டுகள் பணி நிறைவு செய்தால் அவர்களுக்கு பென்ஷன் போன்ற பலன்கள் கிடைக்கும் சொல்லியிருந்த நிலையில் தற்போது 20 ஆண்டுகள் பணி நிறைவடைந்திருந்தாலே இந்த விருப்ப ஓய்வுக்கான அனைத்து தகுதிகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.